What? என்ன காளி, நான் ஆல்ரெடி உன்னை வார்ன் பண்ணியும் எங்க அக்காவை அடிச்சிருக்கியா?
என்ன மேடம் நீங்க, உங்க அக்காவை நான் எப்படி அடிப்பேன்? நீங்க தான் சொல்லியிருக்கீங்களா உங்க அக்காவை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி, அதுக்கப்புறமா அடிப்பேனா? என்ன மேடம்?
அக்காவை அடிக்கலையா? ரொம்ப சந்தோஷம்.
ஆனா வேற ஒரு சம்பவம் நடந்துருச்சு மேடம்.
என்ன சொல்லு?
ஓங்கின கையை இறக்க மனசு வரல, அதனால அந்த கையை அப்படியே சூர்யா மேல லேண்ட் பண்ணிட்டேன் மேடம்.
என்னையா சொல்ற?
ஆமா மேடம், சூர்யாவை செம்ம அடி அடிச்சிட்டேன் மேடம். மேடம், இதுல முக்கியமான பாயிண்ட் இருக்கு. நீங்க சூர்யா மேல கை வைக்க கூடாதுன்னு சொல்லவே இல்லை.
என்னையா சொல்ற? சூர்யாவை அடிச்சிட்டியா? அவனே முரடனாச்சே, எனக்கே டஃப் கொடுப்பான். நீ அடிச்ச உடனே அவன் சும்மாவா இருந்தா? செமையா விளாசிருப்பானே.
அடிச்சது காளியோ இல்லை வேற யாராவது இருந்தா அவனும் திரும்ப அடிச்சிருப்பான். ஆனா அடிச்சது யாரு? ராஜா ராம். அவனை பெத்த அப்ப ராஜா ராம்.
சரி, அப்புறம்
அதே மேடம் கேக்குறீங்க? சூர்யாவை அடிச்சதுதான் டோட்டல் ஃபேமிலி அப்படியே டென்ஷன் ஆயிட்டாங்க மேடம். அதுவும் பொண்டாட்டி இருக்காளே, எலி மாதிரி கீச்சி கீச்சின்னு என்னமா கத்துறா. இதுக்கு மேலே இங்க இருந்தா டேஞ்சர் ஆயிடும்னு சொல்லிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி வந்துட்டேன் மேடம். இப்போ எங்க போறதுன்னு தெரியாம ஆட்டோவில் தெரு தெருவா சுத்திட்டு இருக்கேன் மேடம்.
இப்ப எங்க இருக்க?
வீட்டு பக்கத்துல இருக்க விநாயகர் கோயில் தெருவில் இருக்க மேடம்.
சரி, நீ அங்கேயே இரு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
Okay madam. யோ, வண்டி நிறுத்தியா? இந்தா புலம்பிக்கிட்டே இருக்க.
நன்றி சார்.
ஹலோ, எங்கம்மா போய் அப்பாவை தேட சொல்றீங்க? ஒன்று போதையில் எங்கேயாவது விழுந்து கிடப்பாரு, இல்லைனா யார்கிட்டயே வம்பு பண்ணிட்டு இருப்பாரு. ரேண்டமாக ரோட்டில் தேடிட்டு போகிறேன். கிடைச்சாருன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். சரிம்மா.
அப்பா, என்னப்பா வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டு இங்க என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னமோ பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு என்ன? வேலையை பார்த்து போடா.
அப்பா, என்னால தானே நீங்க வீட்டை விட்டு வெளியே வந்தீங்க. எதுனாலும் அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன்ப்பா. வாங்க வீட்டுக்கு போலாம்.
எதுக்குடா அந்த வீடு, பொண்டாட்டி, புள்ளை குட்டிங்க எதுவுமே வேணாம் தானே வீட்டை விட்டு வந்தேன். திரும்ப எதுக்கு வந்து என்ன கூப்பிடுற?
அப்பா, பிடிவாதம் பிடிக்காதீங்கப்பா.
டேய், எல்லாம் நடிப்புடா. அப்படி ஃபீல் பண்றவ எதுக்கு என்ன எதிர்த்து எதிர்த்து பேசுவா? வீணா போன யூனியன் லீடர் கிட்ட எதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்லுவா? இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. கிளம்பு கிளம்பு.
அப்பா பாப்பா, எதுனாலும் வீட்டுக்கு போய் பொறுமையா பேசிக்கலாம்ப்பா. ப்ளீஸ்ப்பா வாங்க.
பாரு, அந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இனிமே நானே நினைச்சாலும் அந்த வீட்டுக்கு வர முடியாது.
அப்பாப்பா அப்பா ப்ளீஸ்ப்பா. நீங்க இல்லாம நான் மட்டும் போனா அம்மா திட்டுவாங்கப்பா. வாங்கப்பா போலாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா வாங்கப்பா.
டேய் கைய விட்றா, விட்றா கைய. டேய் விட்றா கைய, கைய விட்றா, கைய விட்றாங்கிற.
வாங்கப்பா வாங்கப்பா அப்பா வாங்கப்பா. அப்பா வீட்டுக்கு போய் எதா இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம்ப்பா.
டேய் அப்புறம் நான் ஏதாவது பேசிடுவேன்.
வாங்கப்பா, வந்து வண்டியில ஏறுங்கப்பா.
விட்றாங்கிற. டேய் கைய விட்றா, வர முடியாதுடா.
வாங்கப்பா
டேய் விட்றா, கைய விட்றா.
வாங்கப்பா போலாம்.
டேய் கைய.
சூர்யா, என்ன ஆச்சு? நடு ரோடுன்னு கூட பார்க்காம அப்பாவை கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்க. ஏய், அவருக்கு கை வலிக்க போகுது, விடுறா.
ரொம்ப அக்கறை கட்டாத. நீ எதுக்கு இப்ப இங்க வந்த? கிளம்பி போயிட்டே இரு.
ஏண்டா என் அக்கா வீட்டுக்காரர பப்ளிக்கா நின்னு மிரட்டிட்டு இருப்ப, விட்டா அப்பான்னு கூட பார்க்காம அடிச்சிருவ போல. இதெல்லாம் நான் பார்க்காம போயிட்டு இருக்கணுமா?
ஆ நல்லா கேளு மாயா. டேய் கைய விட்றா, வலிக்குதுடா.
மாமா, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அப்படி கேளு மாயா. ஒன்னா ரெண்டா அந்த வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை. ஒரு பையன் என்ன மதிக்கிறது இல்ல. என் பொண்டாட்டி அந்த ponni மில்ஸ்க்கு அவதான் ஓனர் மாதிரியும் நான் அங்க கூட்டி பெருக்கிறவ மாதிரியும் என்ன ட்ரீட் பண்றா. பசங்க நான் சொல்றதை காது கொடுத்து கூட கேட்கறது இல்ல. ஏன் என் பேச்ச அவனுங்க கேட்கறதே இல்ல. நான் சோத்துல உப்பு போட்டு தின்றவன். இனிமே அந்த வீட்டுல என்னால இருக்க முடியாது. அதனால நான் கிளம்பி வந்துட்டேன். டேய் வர முடியாது போடா.
சரிப்பா, நீங்க எதிர்பார்க்கிறபடியே நாங்க நல்லபடியா நடந்துக்கிறோம். வீட்டுக்கு போலாம் வாங்கப்பா.
போதும்பா, நீங்க கொடுத்த மரியாதை வரைக்கும் போதும். என்னால அந்த வீட்டுல வந்து இருக்க முடியாது.
வீட்டுக்கு வராம நீங்க எங்கப்பா போவீங்க?
நான் எங்கேயோ போறேன்டா. என்ன நீங்க எல்லாம் எனக்கு போக்கடமே கிடையாதா? பாரு, என்ன பாத்துக்க எனக்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை என்ன பாத்துக்க முடியலன்னா கோயில் வாசல்ல போய் பிச்சை எடுப்பேன். அதை பத்தி நீ கவலைப்படாத, போடாங்கிறது.
மாமா, என்ன பேச்சு இது? நீங்க எதுக்கு போய் பிச்சை எடுக்கணும்? அரண்மனை மாதிரி என் வீடு இருக்கும்போது நீங்க ஏன் மாமா அங்க இங்கன்னு அலையணும்?
என்னம்மா சொல்ற? உன் வீட்டுக்கு நான் வரதா?
ஏன் வந்தா என்ன தப்பு? நான் என்ன அசலா அந்நியமா? சொந்தம் தானே? என் மாமா என் வீட்டுக்கு வந்தா நான் ஒரு வாய் சோறு போட மாட்டேனா?
ஆ
ஆ போதும் போதும், உன் அக்கறையை கொண்டு போய் எரியிற அடுப்புல போடு. ஏற்கனவே என் தம்பி தங்கச்சி மேல வச்சிருந்த உன் அக்கறை இந்த உலகத்துக்கே தெரியுமே.
டேய் மாயா, அப்படி என்னடா கெடுதல் பண்ணிட்டாங்க? ஏதோ அவங்க பெயினுக்கு அப்பப்போ மருந்து போட்டுக்கிட்டாங்க, மற்றபடி அவங்க ரொம்ப நல்லவங்க. சோ அவங்க கூட போறதா நான் முடிவு பண்ணிட்டேன். நீ வேலையை பார்த்துட்டு போ. வாங்க மாயா.
பா வாங்கப்பா, வீட்டுக்கு போலாம்.
டேய் கூட்டுறாங்கிறேன், டார்ச்சர் பண்ணிக்கிட்டு. வாங்க மாயா.
பா பா சொல்றதை கேளுங்கப்பா.
வர வர ராஜாராமோட போக்கு ரொம்ப சரியில்லாம போயிட்டு இருக்கு.
அவர் பண்றதுக்கெல்லாம் காரணமும் தெரியல. நம்மளோட கஷ்டமும் அவருக்கு புரிய மாட்டேங்குது. தினம் தினம் குடிக்கிறதும் சண்டை போடுறதும் கை நீட்டி அடிக்கிறதும் அதுக்கப்புறம் கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போறது, இது எல்லாமே புதுசா இருக்கு.
தண்ணி அடிக்கிற பழக்கத்தையே கொலைபாதகம் மாதிரி பார்த்தவன் இப்போ அவனே நடு வீட்ல உட்காந்துக்கிட்டு தானே அந்த தப்ப கொஞ்சம் கூட கூச்சல்லாம பண்றானே. இதுக்கு மேல வேற என்னமா புதுசா வேணும்?
நான் வேணும்னா அப்பா கிட்ட பேசி வர சொல்லவா அத்தை? அவர் வந்து பேசினா மாமா கொஞ்சம் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குல்ல.
ஐயோ ஸ்வேதா, வேண்டாம்மா, அவசரப்பட்டுறாத. அவங்க கிட்ட எதுக்கு இதெல்லாம் சொல்லி சிரமப்படுத்தணும்? ஒருவேளை அவருக்கே விஷயம் தெரிஞ்சு நம்ம கிட்ட கேட்கும்போது அப்போ இத பத்தி சொல்லிக்கலாம், இப்ப வேண்டாம். சூர்யா,
சூர்யா, என்னாச்சு?
என்ன ஆகணும்? நம்ம எதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாம இருக்குமோ அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
என்ன சொல்ற?
சூர்யா, நீ அவனை பாத்தியா இல்லையா?
பார்த்தேன்.
பாத்தீங்கல்ல, கையோட கூட்டிட்டு வர வேண்டியதானே?
கூப்பிடாம இல்ல, அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு.
என்னடா, அவர் அப்படிதான் சொல்லுவாரு. நீ கொஞ்சம் தன்மையா பேசி கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
என்னது தன்மையா பேசுறதா? என்ன பேசுறது? அதான் அந்த வீணா போன மாயா அங்க வந்து அவர் கூட்டு போயிட்டாங்களே.
மாயா,
என்னப்பா சொல்ற?
ஆமா அத்தை, எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன். அவர் அந்த மாயாவை பத்தி எவ்வளவு வசதி பேசணுமோ அவ்வளவும் பேசிட்டு எனக்கே அவர் பாடம் சொல்லி கொடுத்துட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு.
என்னடா இது? அவர் என்ன கை நீட்டி அடிச்சப்பவும் சரி, இல்ல வீட்டுக்குள்ள குடிச்சப்பவும் சரி, அது எல்லாத்தையும் கூட நான் தாங்கிக்கிட்டேன். ஆனா இந்த ஒரு விஷயத்தை என்னால தாங்கிக்க முடியலடா. அன்னைக்கு அவ வீட்டுக்கு வந்திருந்தப்பவும் பேசும்போதே அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாரு. அப்பவே என் மனசு எவ்வளவு வலிச்சது தெரியுமா? இப்ப என்னடானா அவ வீட்லயே போய் உட்கார்ந்திருக்காரு. எனக்கு எல்லாமே கண்ணு கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருட்டா இருக்குடா.
அத்தை கவலைப்படாதீங்க அத்தை. வார்த்தையால உங்க மனசை என்னால தேத்தவே முடியாது. ஆனாலும் கொஞ்சம் அமைதியா இருங்க அத்தை, ப்ளீஸ்.
ஆமா ponni, பவித்ரா சொல்றதா சரி. எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்கான காரணம் தெரிஞ்சுக்கிட்டா அத சரி பண்றது எல்லாருக்கும் ரொம்ப சுலபமா ஆயிடும். ஆனா என்ன ஏதுன்னே தெரியாதப்போ அதுக்கு கலங்கி நிக்கிறது ரொம்ப தப்புமா.